நான் மொட்டை அடித்து கரெக்டாக எட்டு எட்டு மாதம் ஆகுது. எட்டு மாதத்துல வந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு முடி வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் முடி வந்து எப்படி இருக்குன்னு. எங்கள் ஊரில் இது மாதிரிலாம் முடியை விரித்து போட்டிருந்தா என்ன சொல்லுவாங்க, ஏன்னா பம்பை கடை மாதிரி முடியை வச்சுக்கிட்டு அலையிற, போய் தலையை சீவு அப்படிம்பாங்க. நான் என்ன சீவ மாட்டேன்னா சொல்கிறேன், அது மேலமாக தூக்கியும் ச ஜடை போட முடியாது, கீழமாவும் போட முடியாது. ஏன்னா எதுக்குமே முடி ஒடங்க மாட்டேங்குதே அப்படின்னு தலையை சீப்பு எடுத்து சீவி சீவி பார்க்குறது. ஆனால் முடி ஒடுங்காது. எங்கள் வீட்டில் என்ன பண்ணோம்னா, தலை குளிச்சிட்டாலோ முடி இது மாதிரி விரிச்சிருந்ததுன்னா, என்ன யோகி பாபுவோட தங்கச்சியா, போய் தலையை சீவிடி போ அப்படிங்கும். சரி, குஷி கிளிப்லேயே ஒரு பெரிய கிளிப்பாக இருக்கும்ல, அதில் வந்து ஒரு அஞ்சு கிளிப்பு வாங்கிக்கலாம். இந்த சைடு அந்த சைடும் வந்து ஒரு கிளிப்பு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் சைடு இந்த தூக்கிட்டு இருக்க முடிக்கெல்லாம் ஒரு நாலு கிளிப்பு போடலாம். ரொம்ப கிளிப்பு போட்டாலும் மண்டை வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கிளிப்பு ஒரு நாலு கிளிப் போட்டிருக்கேன். அப்படி பார்த்தாலும் இந்த சைடு இந்த சைடு முடியெல்லாம் ஒ ஒடுங்கவே ஒடுங்காது. இருந்தாலும் முன்னாடி ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறத விட அசிங்கமாவது இல்லாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு நாலஞ்சு hair style எனக்கு தெரிஞ்சதை மொட்டை அடித்ததுக்கப்புறம் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து வாகை எடுத்து சீவுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாகை எடுத்துக்கிட்டு இங்கிட்டு லைட்டாக தூக்கி இங்கிட்டு ஒரு கிளிப்பு, அதே மாதிரி இந்த சைடு வந்து லைட்டாக வாரி விட்டு இங்கிட்டு ஒரு கிளிப்பு. குஷி கிளிப்பில் வந்து பெருசு போட்டுக்கோங்க, சின்னது வந்து செட் ஆகவே ஆகாது. எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப விகாரமாக இருக்கும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சீவுவேன், பின்னாடி பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கிட்டு வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு ஒடுங்குச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ட்ரிப்பு. நான் வந்து யூடியூப்லேயே பார்த்துட்டேன், லாங் ஹேருக்கு, ஷார்ட் ஹேருக்கு, மீடியம் ஹேருக்கெலாம் hair style இருக்குது. ஆனால் இந்த மொட்டை அடித்ததுக்கப்புறம் முடி வளர்கிறதுக்கு ஒரு hair style வந்து யாருமே போடலையே அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுங்க. அண்ட் ஒருவேளை இந்த ரெசிபி இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, இதுல இன்னும் என்ன பெட்டர்மெண்ட் பண்ணலாம், என்னவா இருக்கும் இந்த ரெசிபியில பிரச்சனை அப்படிலாம் நினைச்சீங்க அப்படின்னா இந்த எபிசோட பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே அந்த ரெசிபி பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
மேபி நம்ம வந்து வெளியில் போகிறோம் அப்படின்னா தலையை விரிச்சிட்டும் போக முடியாது, சீவிட்டுருக்கும் முடி ஒடுங்காது. அப்படிங்கிறப்ப இது மாதிரி ஸ்மால் டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓரளவுக்கு முடியெல்லாம் இழுத்து பிடிச்சி ஒரு குட்டியோண்டு ஜடை பேண்ட் வச்சு போட்டுருங்க.
ஸோ உங்களுக்கு ஒரு குக்கிங் பத்தின நாலேஜ், குக்கிங் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் இன்னும் நிறைய கிடைக்கும்.
அப்புறமா வந்து ஒடுங்காத முடிக்கெலாம் ஒரு நாலு குஷி கிளிப் வச்சு குத்திட்டிங்கன்னா கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ நம்ம கண்டஸ்டன்ஸ்க்கு என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஹாப்பினஸ், அவங்களோட டிப்ஸ் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான்.
எப்படியா இருந்தாலும் வந்து அங்கங்கே டொப்ப டொப்பையாக தூக்கிட்டு நிற்கும்.
ஸோ இப்போ நான் கிளம்பிட்டு போகிறோம்.
அந்த இடத்துல அமுக்கி விட்டு நம்ம கிளிப்பு போட்டோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும்.
கிளம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்ற மாதிரி ஒரு கண்டஸ்டண்ட்டாக நம்ம கிச்சன் கில்லாடிகளை நீங்க கலக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்ல போற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல இல்ல கால் பண்ணுங்க.
ஆனால் இப்படிலாம் ஆட்டணும் தலையை அப்படின்னா வந்து கலைஞ்சிக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கணும்.
Number eight nine three triple nine zero five double zero.
ஏதோ முன்னாடி வந்து பம்பக்கடை மாதிரி இருந்ததுக்கும் இப்போதைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
நம்பரை மறுபடியும் சொல்றேன், eight nine three triple nine zero five double zero.
நான் வந்து maximum வீட்டில் இருக்கப்ப இது மாதிரி hair style தான் வந்து பண்ணிக்குவேன்.
And இது இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் வசந்த் அண்ட் கோ வழங்கும் kitchen Killadigal and the team kitchen Killadigal signing off.
எனக்கு வந்து இது பெட்ரு, ஓகே, முடி வந்து ஓப்பனாக ஹேராக இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் okay அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இப்போ வந்து கீழே வந்து இருக்க முடியெல்லாம் வச்சு இன்னொரு ஜடை பேண்ட் போட்டுக்கலாம்.
Take care.
ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு போட்டு விளாடுவோம்ல, அது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும்.
Kitchen Killadis இணைந்து வழங்கியோ
நானும் வாகு எடுத்தும் ரெண்டு hair style சொல்கிறேன். இப்போ தான் சுருட்டி சுருட்டி பண்ணிக்கிறாங்களே, அது மாதிரி சுருட்டி கூட நீங்கள் கிளிப்பு குத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் விட்டுறலாம்.
என்றும் உங்களுக்காகவே வசந்த் அண்ட் கோ.
பார்த்துக்கோங்க. நான் பண்ணுற ஹேர் ஸ்டைலில் எது வந்து எனக்கு சூட் ஆகுது, நல்லாயிருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். இப்போ தலை குளிச்சோனால நம்ம வந்து முடி வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஃப்ரீயாக இருக்கனால ஈஸியாக நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் சுழட்டி வந்து கிளிப்பு குத்திடலாம். ஆனால் எண்ணெய் தேய்ச்சோம்னா சப்பி அமுங்கி போயிடும். அப்படிங்கிறப்ப ஒரு சில முடியெல்லாம் வந்து ஒடுங்கிக்கும், ஒரு சில முடியெல்லாம் ஒடுங்காமல் இருக்கும். அது மாதிரி இருக்கப்ப நீங்கள் இங்கே பாருங்கள், நான் கிளிப்பு குத்தியும் மேலே இருக்க முடியெல்லாம் ஒடுங்கலை. ஒரு வழியாக இழுத்து இழுத்து போட்டு ஜடை பேண்டு போட்டுட்டேன்.
எனக்கு வந்து இது மாதிரி குட்டியோண்டு முடியில் வந்து ஜடை போடுறப்ப என்ன தோணும்னா, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஜடை போட்டிருப்போம்ல, அது மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக தான் இருக்கும். நான் எங்கள் பாப்பாக்கெலாம் போட்டு விட்டுட்டு கடைசியாக குட்டியோண்டு இது மாதிரி குழந்தைங்க ஆசைப்படுறப்ப நம்ம போட்டுக்குவோம்ல, அது மாதிரி எனக்கு நானே சின்ன பிள்ளைத்தனமாக போட்டுக்கிற மாதிரி ஒரு மாதிரி காமெடி தான் இருந்தது. இருந்தாலும் ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான். மொட்டை அடித்ததுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற முடி வந்து பின்னாடி இழுத்து போகிற அளவுக்கு ஒரே ஹைட்டில் இருக்காது. அதுதான் அந்த முடியோட வந்து பிரச்சனை. ஏன்னா பின்னாடி இருக்க முடி வந்து வளர்த்தியாகவும் முன்னாடி இருக்க முடி வந்து குட்டையாகவும் இருக்கும். அது மாதிரி இருக்கப்ப நம்ம இது மாதிரி ஹேண்ட் பேண்ட் ஹேர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் குஷி புள்ளி கொடுத்துட்டு வெயில் காலத்துலலாம் மண்டையில் இருக்க மண்டையில் வந்து முடி வந்து கீழே நம்ம கழுத்தில் உரசுது, அது வந்து ஒரு மாதிரி அனீசியாக ஃபீல் ஆகுது அப்படிங்கிறவங்க கீழே மா இழுத்து ஒரு ஜடை பேண்டும் போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான hair style இதுதான். மேக்ஸிமம் வாவு எடுக்காமல் இது மாதிரி வந்து தலை சீவி ஈஸியாக கிளம்புறதும் நல்லா தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட குட்டி குட்டி முடியெல்லாம் வந்து காதில் போயிட்டு அப்படியே மொய் மொயின்னு பண்ணும்ல, அதுலேருந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இது மாதிரி சிம்பிளான ஹேர் ஸ்டைல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.